நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிங்க. இந்த வீட்டு பராமரிப்பு மற்றும் அலுவலக பராமரிப்பு மற்றும் தோட்ட பராமரிப்பு இது ரிலேட்டடான தான் உங்களுக்கு வந்து இப்போ வந்தீங்க அப்படின்னா இந்த செய்முறை தேர்வு skill test வந்து வைக்கிறாங்க. அதனால் ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. கொஞ்சம் சிந்தித்து பொறுமையாக கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு மார்க் வந்துடும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மார்க் வந்துடும். இதில் வந்து 70 மதிப்பெண்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 45 மதிப்பெண்கள்கிட்ட நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு வந்து நேர்காணலுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வர வச்சுருவாங்க. அதனால் பயம் வேண்டாம், பயப்படாதீங்க. நிறைய வீடியோஸ் வந்து பார்க்காதீங்க, சரிங்களா? வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண் பார்வை வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையை வந்து உருவாக்கும். அதனால் வீடியோ இதெல்லாம் பார்க்காம ரிலாக்ஸாக போயிட்டு அங்கே போங்க. அங்கே போய் உங்களுக்கு என்ன டாஸ்க் கொடுக்காங்களோ அதை வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். அதனால் எது கொடுப்பாங்க எது கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு அந்த குழப்பத்தில் போனீங்க அப்படின்னா கொடுக்கப்பட்ட ஈஸியான உங்கள் அந்த ஸ்கில் டெஸ்ட்டை வந்து ரொம்ப கவனமாக பொறுமையாக பண்ணுங்க. ரொம்ப அவசரம் வேண்டாம், சரிங்களா? கொடுக்கப்பட்டதை நம்ம டெலிகிராம் குரூப் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம். அதில் வந்து A to Z தகவல் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதில் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்கள் தகவலை வந்து ஷேர் பண்ணிங்க. முடிஞ்சவங்க அதில் வந்து கூட ஷேர் பண்ணிங்க, சரிங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.